வணக்கம் நண்பர்களே, Inner Vibe Sense Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தலைப்பு கொஞ்சம் ஆழமானது. சில நேரங்களில் நம்மைச் சுற்றியுள்ளவர்களை பார்க்கும்போது சிலர் தங்கள் வயதை விடவும் ரொம்ப சீக்கிரமாவே முதுமை அடைந்து விட்டதைப் போல உணர்வோம். இருபது அல்லது முப்பது வயதுகளில் இருப்பவர்களுக்கே கூட உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் முதுமையின் அறிகுறிகள் தென்படுவதை நாம் பார்க்கிறோம். ஏன் இப்படி நடக்கிறது? இளம் வயதிலேயே முதுமை வருவதற்கான உண்மையான காரணம் என்ன? இதை நாம் ஆராயும் போது புத்தரின் ஞானம் நமக்கு ஒரு புதிய கண்ணோட்டத்தை கொடுக்கிறது. மன அழுத்தமும் வேகமான வாழ்க்கையும் நம்மில் பெரும்பாலானவர்கள் தினமும் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். காலையில் எழுந்ததிலிருந்து இரவு படுக்கைக்குச் செல்லும் வரை ஒருவித பதட்டம், வேலைப்பளு, காலக்கெடு, டெட்லைன்ஸ் என மன அழுத்தம் நம் வாழ்வின் அங்கமாகவே மாறிவிட்டது. புத்தர் என்ன சொன்னார்? ஆசையே துன்பத்திற்கு காரணம். இங்கு நாம் எதை ஆசைப்படுகிறோம்? அதிக பணம், பெரிய பதவி, சமூகத்தில் மதிப்பு. இந்த ஆசைகள் நம்மை நிம்மதியில்லாமல் ஓட வைக்கின்றன. மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் அதிகரிக்கும்போது நம் உடலில் கார்டிசால் கார்டிசால் என்ற ஹார்மோன் அதிகமாகச் சுரக்கிறது. இந்த ஹார்மோன் நம் செல்களின் வயதை வேகமாக அதிகரிக்கிறது என்று அறிவியல் கூறுகிறது. அதாவது மன அழுத்தம் நேரடியாக உங்கள் உடலில் முதுமையின் வேகத்தை அதிகப்படுத்துகிறது. ஒப்பிடுதலும் நிறைவின்மையும். அடுத்ததாக சமூக வலைத்தளங்கள். மற்றவர்கள் வாழும் ஆடம்பரமான வாழ்க்கையையும் அவர்களின் சாதனைகளையும் பார்க்கும்போது நமக்கு நாமே ஒருவித நிறைவின்மையை உணர்கிறோம். நான் ஏன் இப்படி இல்லை என்ற கேள்வி நம்மை துரத்துகிறது. புத்தர் ஒரு முக்கியமான உண்மையைச் சொன்னார். உங்களை ஒருபோதும் மற்றவர்களுடன் ஒப்பிடாதீர்கள். Don't compare yourself to others. ஒப்பிடுவது என்பது ஒருபோதும் முடிவடையாத ஒரு பாதை. நீங்கள் உங்களை எவ்வளவு ஒப்பிடுகிறீர்களோ அவ்வளவு தூரம் உங்கள் மன அமைதி குறையும். இந்த மன அமைதியின்மை மன சோர்வை உருவாக்கி அதுவே நம் முகத்திலும் உடலிலும் முதுமையின் அறிகுறிகளை வெளிப்படுத்துகிறது. உடல் மீதான அலட்சியம். புத்தர் உடல் நலத்தையும் மனநலத்தையும் பிரிக்க முடியாது என்றார். உடலை ஆரோக்கியமாக வைத்திருப்பது ஒரு கடமை. இல்லையென்றால் உங்கள் மனதை சுத்தமாகவும் தெளிவாகவும் வைத்திருக்க முடியாது. உடலை நல்ல ஆரோக்கியம் செய்வது கடமையம். மற்றவரை நம் மனதை வலிமையுடன் மற்றும் தெளிவாக வைக்க முடியாது. இன்றைய வேகமான வாழ்க்கையில் உணவு, போதுமான தூக்கம், உடற்பயிற்சி என இந்த மூன்றையும் நாம் பெரும்பாலும் அலட்சியம் செய்கிறோம். ஜங்க் ஃபுட், குறைவான தூக்கம், உடற்பயிற்சியே இல்லாத வாழ்க்கை முறை ஆகியவை நம் உடலின் உள் உறுப்புகளை வேகமாக பாதிக்கின்றன.
இந்த பாதிப்புகள் நம் தோற்றத்திலும் ஆரோக்கியத்திலும் விரைவான முதுமையை கொண்டு வருகின்றன. புத்தரின் தீர்வு என்ன? அப்போ இதற்கு என்னதான் தீர்வு? புத்தரின் ஞானம் நமக்கு எளிமையான மூன்று வழிகளை காட்டுகிறது. நிகழ்காலத்தில் வாழுங்கள், Live in the present. கடந்த காலத்தைப் பற்றிய கவலைகளையும் எதிர்காலத்தைப் பற்றிய பயத்தையும் விடுங்கள். இந்த நொடியில் நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதில் கவனம் செலுத்துங்கள். ஒரு வேலையைச் செய்யும்போது அதை முழு மனதுடன் செய்யுங்கள். இது மன அழுத்தத்தை குறைக்கும். திருப்தி, கண்டென்ட்மெண்ட். உங்களிடம் என்ன இருக்கிறதோ அதில் திருப்தியடையக் கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் செய்யும் சிறிய சாதனைகளை கொண்டாடுங்கள். மற்றவர்களைப் போல வாழ வேண்டும் என்ற எண்ணத்தை விட்டுவிடுங்கள். உங்களின் தனித்துவத்தை புரிந்து கொள்ளுங்கள். சுய அக்கறை, செல்ஃப் கேர். உங்கள் உடலை ஒரு கோயில் போல கருதுங்கள். அதை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வது உங்கள் பொறுப்பு. சரியான நேரத்தில் உணவு உண்ணுங்கள். போதுமான அளவு தூங்குங்கள். தினமும் சிறிது நேரம் உடற்பயிற்சி செய்யுங்கள். ஆக, இளம் வயதிலேயே முதுமை வருவது என்பது ஒருவிதத்தில் நம் மனம் மற்றும் உடலின் அலட்சியத்தினால் ஏற்படுவது. நம் மனதை அமைதியாகவும் உடலை ஆரோக்கியமாகவும் வைத்துக் கொண்டால் நாம் வெளிப்புறத்தில் இளமையாகவும் உள்மனதில் அமைதியாகவும் இருக்கலாம். புத்தர் கூறியது போல, முதுமை என்பது தவிர்க்க முடியாதது. ஆனால் அதை நாம் எவ்வாறு எதிர்கொள்கிறோம் என்பது நம் கையில்தான் உள்ளது. இந்த தகவல் உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸ் பகுதியில் பகிருங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். மீண்டும் ஒரு புதிய தலைப்புடன் உங்களைச் சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம்.